Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்துட்டு பழைய வீடு, ஒரு 10 வருஷம் ஆன வீடு. ரெண்டு ரூம், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன் அந்த செட்டப்பில் வருது. உங்களுக்கு வந்து வீட்டடியிலே வந்துட்டு மொத்தம் வந்து 4.5 சென்ட்டில் இந்த வீடு வருது. உங்களுக்கு வீட்டடியிலே வந்து தென்னை மரங்கள், மாமரங்கள் இந்த மாதிரி அழகாக இருக்குது. ரோட்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50 அடி, 40 அடி இல்லாட்டா 50 அடி தான் உள்ள. அது வந்து உங்களுக்கு 4 அடி பாதை வரும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டீல், நல்லா குறைச்சி வந்திருக்கு. மொத்தமாட்ட 23 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இது வந்து Soorankudy பள்ளிக்கூடத்துக்கு பக்கம். இது வந்து நீங்கள் மரவங்குடியிருப்பு பீச் ரோடுக்கு அடுத்தால மரவங்குடியிருப்பு, அதுக்கு அடுத்தால வந்து Soorankudy, நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு வந்து இது பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த லேண்டை தொட்டே வந்து உங்களுக்கு ஒரு 13 சென்ட்டும் விலைக்கு இருக்குது. ஸோ அதையும் அது வந்து ரேட்டு குறைச்சி தான் இருக்குது, ஒரு 3.5 லட்சத்துக்கு தான் இருக்குது. அதே இதையும் சேர்த்து நீங்கள் வாங்கியாச்சு அப்படின்னா பாதையும் வந்து உங்களுக்கு பெருசாக்கிடலாம். ரோட்லேருந்து வரக்கூடிய பாதையும் வந்து பெருசாக்கிடலாம், கார் போகக்கூடிய பாதையாட்டம் ஆக்கிடலாம். ஸோ நல்ல ஒரு டீல். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். அதே மாதிரி உங்களுக்கு Soorankudy சுண்டட்டுவிளையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6-7 சூப்பர் லேண்ட் இருக்குது, யார் பார்த்தாலும் பிடிக்கும். ஸோ பார்க்கணும் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இடத்த காணிக்கலாம். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.